பொதுவா தோல்வியை பத்தி பேசும்போதெல்லாம் ஃபீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியலனாலும் அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. அதை சொல்லதான் நான் இருக்கனே. இது பெரிய சீக்ரெட்டான கதைலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த ஃபீனிக்ஸ் பறவை ஆயிரம் வருஷம் வரைக்கும் உயிர் வாழுமா. தான் இறக்க போறோங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வாசனையான குச்சிகளை கொண்டு கூடு அமைக்குமா. அதுக்கப்புறம் அந்த சூரியன் உச்சிக்கு வரும்போது அந்த கூட்டோட தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டு சாம்பல் ஆயிடுமா. அப்படி சாம்பலான பிறகு திரும்பவும் அந்த சாம்பல்ல இருந்து இன்னொரு புதிய ஃபீனிக்ஸ் பறவையா உருவெடுக்குமா. இதுதாங்க அந்த ரகசியம். சீனா, எகிப்து, கிரேக்க நாடுகளோட புராண கதைகளை கூட இந்த ஃபீனிக்ஸ் பறவைகளை பத்தி நிறைய குறிப்புகள் இருக்காம். இந்த பறவை உண்மையோ மெய்யோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஃபீனிக்ஸ் பறவையோட கதை மனிதனோட வாழ்க்கைக்கு ஒத்து போகுது. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு திரும்பவும் இந்த பறவை போல கம்பீரமா எழுந்து நிக்கணும்னு சொல்லுவாங்க. என்னோட லைஃப்ல எனக்கு எதுவுமே நல்லதா நடந்ததே இல்லை. எத்தனை முயற்சிகள் செஞ்சாலும் அதுவும் தோல்விகள்லயே போய் முடியுது. இந்த தோல்விகளையும் அவமானங்களையும் பார்க்கும் போதே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி களத்துல இறங்காம உங்க வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சரியான நேரத்துக்கு சரியான வீடியோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம், ஆனா யாருமே சொல்லாத ஒரு ரகசியத்தை இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்ல போறேன். சாரி சாரி ஒன்னு இல்ல, இரண்டு ரகசியம் இருக்கு. சரி சரி, நேரத்தை கடத்தாம சட்டு புட்டுன்னு வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? முதல்ல தோல்வியோட கண்ணோட்டத்தை மாத்தணும். பொதுவா வெற்றியாளர்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? என்னோட லைஃப்ல நான் நிறைய ஃபெயிலியர்ஸை பார்த்திருக்கேன், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கேன், இப்படி பல்வேறு கஷ்டங்களுக்கு பிறகுதான் நான் இந்த நிலைமையிலேயே இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா யாருமே அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ண அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லலைன்னா என்ன, இதோ நான் சொல்றேன். முதல் விஷயம் என்ன தெரியுமா? Believe yourself. ஆமாங்க, உங்களை நீங்களே முதல்ல நம்ப ஆரம்பிக்கணும். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்க லைஃபே மாறிடும் அப்படின்னு நான் சொன்னா உங்களுக்கு என்ன தோணும்? ஆமா, வீடியோக்காக போற போக்கில் ஏதோ ஒன்று கொளுத்தி போட்டு போறா அப்படின்னு தானே. நான் சும்மா வீடியோக்காகலாம் சொல்லலைங்க, நான் சொல்ற அத்தனையுமே உண்மை. நான் என்ன நம்பிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னோட லைஃப்ல எந்தவித மேஜிக்கும் நடக்கலையே அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் நான் சொல்றத பொறுமையா கேட்டீங்கன்னா உண்மையாவே இது மேஜிக்கா இல்லையான்னு உங்களுக்கு புரியும். நீங்களே உங்களை நம்பலனா பின்ன யாரு உங்களை நம்புவா? சரி, இப்படியெல்லாம் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. நான் ஒரு கதையாவே சொல்லிடுறேன். உம் காக்கா கதை தெரியுமா உங்களுக்கு? கழுகு கதை? சரி, ரெண்டுமே தெரியுமா? அப்போ ஒன்று பண்ணலாம், இந்த ரெண்டு கேரக்டர்ஸையும் நாம ஒரே கதைக்குள்ள கொண்டுட்டு வந்துடலாம். அது ஒன்றும் இல்லைங்க. ஒரு தடவை கழுகு என்ன பண்ணுச்சான், தன்னோட கூட்டுல போய் முட்டையிடுறதுக்கு பதிலா காக்காவோட கூட்டுல போய் முட்டை இட்டுட்டு வந்துருச்சான். அந்த காக்காவும் அது தன்னோட முட்டை தான் நினைச்சு அதை பத்திரமா பாதுகாத்துட்டு வந்துச்சான். இப்போ அந்த கழுகு காக்கா கூட்டத்தோடவே வளர ஆரம்பிக்குது. அதுக்கு தெரியாது தான் ஒரு கழுகுன்னு. நாமளும் ஒரு காக்கா இனம் தான் நினைச்சு தன்னை ஒரு காக்கான்னு முழுசா நம்பவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி காக்கா கூட்டத்தோடவே பறந்துகிட்டு இருந்த கழுகு ஒரு நாள் உயரத்துல பறந்துகிட்டு இருந்த கழுகை பாக்குது. உடனே தன் கூட இருந்த மத்த காக்காங்க கிட்ட சொல்லுது, அது என்ன பறவை அவ்வளவு தூரத்துல பறக்குது, எனக்கும் அந்த மாதிரி பறக்க ஆசையா இருக்கு அப்படின்னு. அதை கேட்டு மத்த காக்காங்கெல்லாம் சொன்னுச்சான், நாம காக்கா இனத்தை சேர்ந்தவங்க, நம்மால அவ்வளவு தூரம்லாம் பறக்க முடியாது, தேவையில்லாம ஏதாவது செஞ்சு பிரச்சனையில மாட்டிக்காத, நாமெல்லாம் அந்த மாதிரி பறக்க ஆசை மட்டும்தான் படலாம், ஆனா நம்மள மாதிரி காக்காங்களால அதெல்லாம் சாத்தியமே படாது அப்படின்னு மத்த காக்காங்கெல்லாம் சொன்னதை கேட்ட அந்த கழுகும் தன்னை ஒரு காக்கானே நம்ப ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அவ்வளோ உயரத்துல பறக்கணுங்கிற நம்பிக்கை அதுக்குள்ள எப்படி வரும்? வராதுல்ல. அதுக்கு தான் நான் சொல்றேன், நம்மளை பத்தியும் நம்மளால என்ன முடியும் அப்படிங்கிறத பத்தியும் நாம யோசிக்காம மத்தவங்க கிட்ட போய் நம்மளை பத்தி கேட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மத்தவங்க சொல்றது தான் நம்ம மனசும் நம்ப ஆரம்பிக்கும். அதை தான் இந்த கதையில வந்த கழுகும் பண்ணுச்சு. தன்னை ஒரு காக்கான்னு நம்ப ஆரம்பிச்சதால உயரமா பறக்கிறதுக்கு எந்தவித முயற்சிகளையும் செய்யல. நாமளும் இப்படி மத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது என்ன செய்வோம்? அவங்க சொல்ற வார்த்தைகளையே நம்ப ஆரம்பிச்சிடுவோம். ஆனா உண்மையா நாம யாருன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். அமைதியான முறையில நம்மளோட ஆழ் மனசு கிட்ட கேட்கணும். நாம யாரு, நமக்கு என்னெல்லாம் செய்ய பிடிக்கும், அதை எப்படியெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க ஆரம்பிச்சா போதும். அதுக்கான சரியான பதில் என்னங்கிறது நமக்கே புரிய வரும். நம்ம ஆழ் மனசுல நாம எதை பத்தி நினைக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்லயும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க தோத்துடுவோம் தோத்துடுவோம் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தோல்வியை தான் சந்திப்பீங்க. அதுவே நான் கண்டிப்பா ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நம்ம லைஃப்ல நமக்கு பாசிட்டிவா ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம்? அட நமக்கா இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, இப்படியெல்லாம் நம்மளை நாமே நமக்கே தெரியாம டிமோட்டிவேட் பண்ணிப்போம். அப்புறம் என்னாகும்? நம்மளை சுத்தி ஒரே நெகட்டிவ் தாட்ஸாவே இருக்கும். நம்மளோட ஆழ் மனசும் அதுதான் உண்மைன்னு நம்ப ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம லைஃப்ல எப்படி நல்லது நடக்கும் சொல்லுங்க? அதனாலதான் சொல்றேன், நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு, அட இது என்னோட லைஃப், என்னோட வாழ்க்கைய நான் தான் வாழணும், என்னால என்ன செய்ய முடியும் செய்ய முடியாதுங்கிறது எனக்கு தான் தெரியும், மத்தவங்க கிட்ட போய் என்ன ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்ல, மத்தவங்க உன்னால இது முடியாதுன்னு சொன்னாலும் கவலை இல்லை, ஏன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உங்களை நீங்களே நம்ப ஆரம்பிங்க. அடுத்த நொடியே நீங்களும் மாறுவீங்க, உங்க லைஃபும் மாறும். ஒரு சீக்ரெட் தெரிஞ்சதுக்கே உங்க லைஃப் மாறும்னா இன்னொரு சீக்ரெட்டும் தெரிஞ்சா எப்படி இருக்கும்? இதோ அதையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Second secret, lesson from failures. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தோல்விகளை சந்திக்காம யாராவது வெற்றி அடைய முடியுமா? நிச்சயமா முடியாதுல்ல. அப்புறம் தோல்விகளை கண்டா மட்டும் நாம எதுக்காக பயப்படணும்? ஒருவேளை தோல்விகளையே சந்திக்காம யாராவது வெற்றி அடைஞ்சிருந்தா அதுதான் மேஜிக். ஆனா நமக்கு அந்த மேஜிக் எல்லாம் வேண்டாம். ஏன்னா நிரந்தரமான வெற்றிக்கு பின்னால ஓடுறவங்களுக்கு இந்த மேஜிக் எல்லாம் பிடிக்காது. நான் அப்படிதாங்க, நீங்களும் அப்படின்னா சக்சஸ் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம மறுபடியும் அந்த கழுகு கதைக்குள்ளேயே வருவோம். இந்த கதையில வந்த கழுகு இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சு. அது அந்த காக்கா கூட்டத்தோட பறந்துகிட்டு இருக்கும்போது வானம் கருப்பாகி மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த கழுகுக்கும் உயரமா பறக்கணும்னு ஆசை வருது. ஆனா அந்த காக்கா கூட்டங்கள் அந்த கழுகை பார்த்து நாம இப்பவே நம்ம வீட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி கழுகை கூப்பிடுது. ஆனா அந்த கழுகோ உயரமா பறக்கணும் அப்படிங்கிற தன்னோட ஆசைய சொல்லுது. அதை கேட்ட காக்கா கூட்டம் அந்த கழுகை பார்த்து, வானத்துக்கு மேல பறக்கிறதுக்கு நாம ஒண்ணு கழுகு இனம் இல்ல, இப்படி முட்டாள்தனமா முடிவெடுக்காம ஒழுங்கா சொல்றத கேளு அப்படின்னு அந்த கழுகை எச்சரிக்குதுங்க. ஆனா அந்த கழுகு அதையெல்லாம் பொருட்படுத்தாம அந்த மழையிலையும் உயரமா பறக்க ஆரம்பிக்குது. அப்போ திடீர்னு இடியும் மின்னலுமா அடிக்க ஆரம்பிக்குது. அதுல நிலை தடுமாறிய கழுகு ஒரு மரத்துல போய் விழுது. அதை பார்த்த காக்கா கூட்டங்கள் அந்த கழுகை பார்த்து கேலி பண்ணி பேச ஆரம்பிச்சதுங்க. ஆனா அதை எதையுமே பொருட்படுத்தாத அந்த கழுகு மறுபடியும் தன்னோட வலிமையான இறக்கைகளை விரிச்சு வானத்துல பறக்க ஆரம்பிச்சது. இப்படியே தொடர்ந்து முயற்சி செஞ்சதால மழை மேகத்துக்கும் மேல பறக்க ஆரம்பிச்சது. அப்பதான் அங்க பறந்துகிட்டு இருந்த கழுகு கூட்டங்களை பாக்குது. அப்பதான் தான் யாரு, தன்னோட வலிமை என்ன அப்படிங்கறது அந்த கழுகுக்கு புரிய வருது. அந்த கழுகு உண்மையாவே தன்னோட இயல்புகள் என்னங்கிறது தெரியாம அந்த காக்கா கூட்டத்துக்கு நடுவுல வளர்ந்திருக்கலாம். ஆனா எப்போ அதோட இயல்பை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதோ அப்பவே அதோட வலிமை என்னங்கிறதும் அதுக்கு தெரிய வந்தது. அந்த கழுகு ஒரு முறை முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சதும் தன்னால இது முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வரல. அவமானங்களை சந்திச்ச பிறகும் தன்னோட இலக்குல இருந்து பின்வாங்கல. தன்னோட வலிமைகளை ஒண்ணு திரட்டி முன்னேற ஆரம்பிச்சது. அந்த நொடி பொழுதுல இருந்து அந்த கழுகோட வாழ்க்கையே மாறிடுச்சு. பொதுவா நம்ம தோல்விகளை சந்திக்கும் போது இந்த அஞ்சு விஷயங்களை கட்டாயமா பின்பற்றணும். முதல்ல நிதானத்தோட இருங்க. எதனால இந்த தோல்வி ஏற்பட்டுச்சுன்னு யோசிங்க. அதுக்கான காரணத்தை கண்டுபிடிங்க. அதுல இருந்து என்ன கத்துக்கணும், என்ன மாத்திக்கணும்னு யோசிங்க. கடைசியா அதற்கான முயற்சிகளையும் செய்யுங்க. தோல்வி போல் சிறந்த ஆசான் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மத்தவங்க சொல்லி புரியாத பல விஷயங்கள் நாம சந்திக்கிற தோல்வி நமக்கு அது எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கும். ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என்னோட பேச்ச நானே கேட்க மாட்டேன். இந்த டயலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? கேட்டிருப்பீங்க கேட்டிருப்பீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. ஏன்னா இது நம்ம தளபதி சொன்ன டயலாக் ஆச்சே. உங்களுக்கு தளபதி சொன்ன இந்த டயலாக் பிடிக்கும்னா கீழே இருக்க லைக் பட்டனை தட்டுங்க. சரி சரி, இப்ப கதைக்கு வருவோம். நீங்களும் எத்தனை நாளைக்கு தான் மத்தவங்க பேச்சை கேட்டுட்டு உங்க வலிமை என்னங்கிறது தெரியாமலே இருக்க போறீங்க? ஒரு முறை ஒரே முறை உங்களுக்குள்ள இருக்க பயத்தை தூக்கி போட்டுட்டு இந்த கதையில வந்த கழுகு போல உங்க வலிமைகளை ஒண்ணு திரட்டி தோல்விகளை சந்திக்கும் போதெல்லாம் என்னால முடியும், என்னால நிச்சயமா முடியும் அப்படிங்கிற வார்த்தைகளை உங்களுக்குள்ள சொல்லி போராட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்க லைஃப்ல என்ன மாதிரியான மேஜிக் நடக்கும்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. நம்மளோட எபிலிட்டி என்னங்கிறது நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா நாம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். கொஞ்ச நாட்கள் தாமதமானாலும் பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நம்ம தாத்தா பாட்டிலாம் ஒரு டயலாக் சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? மேபி எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ரெக்க இருக்கவெல்லாம் ராஜா இல்ல, அதை சரியா பயன்படுத்த தெரிஞ்சவன் தான் உண்மையான ராஜான்னு. இப்போ நீங்களும் இந்த கதையை கேட்ட பிறகு உண்மையான ராஜாவா இருக்க போறீங்களா இல்ல மத்தவங்க பேச்ச கேட்டு ஒரு கோழையா இருக்க போறீங்களா?
Gua lima ya.
முடிவு உங்க கையில இருக்கு. நீங்க உங்களை முழுசா நம்புங்க. கண்டிப்பா எத்தனை தோல்விகள் வந்தாலும் என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவான வார்த்தைகளை உங்க ஆழ் மனசுக்கு சொல்லுங்க. கடைசியா உங்க வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருங்க. இடையில சில தோல்விகளை சந்திக்கும் போது அதுல இருந்து சரியான பாடத்தை கத்துக்கோங்க. அந்த தோல்விகளுக்கு பிறகு மறுபடியும் எழுந்து அந்த கழுகு போல பறக்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த உலகம் எல்லாருக்காகவும் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல வெற்றிகள் தோல்விகளை பிக் பண்றது நாமளா தான் இருப்போம். ஸோ பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, முன்னேறி போயிட்டே இருங்க. இருங்க இருங்க கடைசியா தலையோட ஒரு பஞ்ச் டயலாக் மட்டும் சொல்லிக்கவா? இதோ உங்களுக்காகவே ஸ்பெஷலான ஒரு டயலாக் வருது. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டான்னு உன் முன்னாடி நின்று அலறுனாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் எவனாலும் எங்கேயும் எப்போவும் உன்னை ஜெயிக்கவே முடியாது. Never ever give up.